Hi friends, இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா online jobs பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதில் பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு என்ன மாதிரி ஒர்க் பண்ணி ஜாப்ஸை ஏர்ன் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கான சைட்டு வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த சைட் நேம் பார்த்திங்கன்னா ப்ராலிஃபிக் அட் ப்ராலிஃபிக் டாட் ஏசின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். கூகுளில் பார்த்திங்கன்னா இருக்குது உங்களுக்கு சைட்லேயே. ஸோ ஜஸ்ட் நம்ம இந்த ப்ராலிஃபிக் ஃபைண்ட் பார்ட்டிசிபெண்ட்ஸ் அதை வந்துட்டு கிளிக் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்துட்டு sign up as participant, so just அதை நம்ம கிளிக் பண்ணிட்டோம். இப்போ ஏற்கனவே ரிஜிஸ்டர் ஆகிருந்தால் நம்ம பண்ண தேவையில்ல. ஸோ நம்ம நியூவாக ரிஜிஸ்டர் பண்ணுறதால நம்மளோட இந்த இடத்துல நேம் வந்துட்டு first name, last name, next வந்து இமெயில் அட்ரஸ், நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பாஸ்வேர்டு. இங்கே என்ன பாஸ்வேர்டு கொடுத்துருக்கீங்க சேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு I am not robot so அப்படின்னு கிளிக் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர்ஸ் பார்ட்டிசிபென்ட் கொடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு அக்கௌண்ட்டு க்ரியேட் ஆகிடும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த ஹோம் பேஜில் so Prolific finds the right participants for your surveys and task. இதில் ஒன்லி சர்வேஸ் மாதிரி தான் வரும். So how it works, just நீங்கள் இதை கிளிக் பண்ணிங்கன்னா என்ன மாதிரி நம்ம ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நம்ம அதை ரீட் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம். இதில் கொடுக்குற போகிற எல்லா இதுவும் பார்த்திங்கன்னா ஜாப் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சர்வே தான். ஸோ டேக் டெமோ உங்களுக்கு வந்து ஜஸ்ட் இந்த டேக் ஒரு டெமோன்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க டெமான்ஸ்ட்ரேஷன் ஸ்டடின்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா ஜஸ்ட் இது டெமோன்றதெல்லாம் என்ன அமௌண்ட்டும் நம்மளுக்கு இதில் கொடுக்கல, ஜஸ்ட் ஒன் மினிட்ஸ் தான். ஜஸ்ட் இந்த ஸ்டார்ட் now கொடுங்க.
இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், asked email to enter your email, please enter this one to protect your privacy. So இந்த ப்ராலிஃபிக் இமெயிலில் நம்மளுக்கு ஒரு ஐடி மாதிரி கொடுத்துருக்காங்க, participant I D. This address will forward all messages to you via the Prolific messaging system. So இந்த ஐடி நம்ம காப்பி பண்ணிக்கோங்க. கொடுத்துருக்காங்க welcome letter, thanks for showing interest in this study, please read the following before starting. So இந்த சர்வே வந்து நம்ம ஒன் மினிட்குள்ளே டெடிகேட் பண்ண சொல்லியிருக்காங்க. Insert your name. சரி, இதெல்லாம் படிச்சுட்டு I have read understand சொல்லிவிட்டு கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா சரி நம்மளோட ஐடி போட்டு கிளிக் பண்ணோன்னா well done, you are successfully completed the demo study. ஆக்சுவலாக நம்மளுக்கு ஒரு ஐடி கொடுத்துருந்த அந்த ஐடியை எடுத்து அந்த இடத்துல காப்பி பண்ணி போட்டாச்சு. So okay, go to your account கொடுங்க. ஸோ நம்ம அந்த ப்ராலிஃபிக் ஐடி கொடுத்துருந்தோம்ல, ஸோ அந்த ஐடி வந்து நம்மளுக்கு வந்துருச்சு. பேலன்ஸ் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நம்மளுக்கு டெமோன்றதெல்லாம் ஜீரோவில் தான் இருந்துச்சு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்டார்ட் ஸ்டடி நவுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ கரண்ட்லியே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் அதை நம்ம கிளிக் பண்ணோன்னா take our demonstration study. So இது வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் ஸ்டடி. ஸோ நம்ம வந்து ஸ்டடீஸ்னு கொடுப்போம். ஸ்டடீஸில் வந்துட்டு சரி நம்ம என்ன மாதிரி ப்ராப்ளம் சால்வ் பண்ணோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன்லி கூகுள் குரோம் மூலயமா எயிட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவார்ட் கொடுத்துருக்காங்க என்ன மாதிரி பாயிண்ட்ஸ் சொல்லிவிட்டு. ஸோ இது வந்து நம்மளுக்கு பவுண்ட்ஸ் கணக்கில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டைமிங் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கம்யூனிகேஷன் அண்ட் ரீசனிங். ஸோ ஒவ்வொரு ஜாப் நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்குது. நீங்கள் எந்த ஜாப் கிளிக் பண்ணி பண்ண போகிறீங்களோ ஜஸ்ட் கிளிக் பண்ணி பண்ணிங்கன்னா அதுக்கான அமௌண்ட்டு நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க எல்லாமே.
சரி, நம்ம நியூவர் வேணுமா ஓல்டர் வேணுமான்னு பார்த்துக்கலாம். நியூவர் வேணும்னா ஜஸ்ட் நியூன்னு கிளிக் பண்ணிங்கன்னா நியூவாக என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்ட்டு இருக்குது. இப்போது கம்யூனிகேஷன் அண்ட் ரீசனிங் ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுவோம். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அவைலபிள் பிளேசஸ் வந்து டென்னுண்டு. ஸோ இன்னும் இதை யாரும் எடுக்கலை, டென் இருக்குது. டைம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு நிமிஷத்தில் நம்ம முடிக்க சொல்லியிருக்காங்க. பெர் ஹவருக்கு பார்த்திங்கன்னா ஃபோர் பாயிண்ட் எயிட் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு சென்ட் கணக்கு கொடுத்துருக்காங்க. ரிவார்ட் பார்த்திங்கன்னா ரிவார்ட் வந்துட்டு two point zero nine so pound கணக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்டடி டெஸ்கிரிப்ஷன். ஸோ இதை ஒன்று ஒன்று நம்ம படித்து சால்வ் பண்ணோம். In this experiment you will respond to problem solving tasks. Requirements கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதில் வந்து பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, டூ பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. You must have a mouse and keyboard with the arrow keys to to the experiment. Touch pad responses are not acceptable. Second பார்த்தீங்கன்னா the browser must be Google Chrome. Cannot perform task. Just start now கொடுப்போம். Sorry, this study is full வருது.
சரி, இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு மேனேஜ் ஸ்டடீஸ்னு இருக்குது. சரி, நம்மளோட ஸ்டடீஸ் பார்த்திங்கன்னா என்னென்ன பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த இடத்துல நம்மளுக்கு வியூ ஆகும். என்ன மாதிரி நம்ம பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு jobs அக்கௌண்ட் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ப்ரெஸ் ஸ்க்ரீனிங் இருக்குது. ப்ரீ ஸ்க்ரீனிங்கில் ப்ரீ ஸ்க்ரீனிங்கில் பார்த்திங்கன்னா சரி நம்மளுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் கேட்டிருப்பாங்க. ஜஸ்ட் நம்ம இதை வந்துட்டு please describe your work, employment type submit பண்ணுங்கள். இதே மாதிரி which model iPhone do you know, so அதோட ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். இல்லை நம்ம என்னன்னு சொல்லிவிட்டு செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணி கொடுத்துருங்க. How many siblings do you have சொல்லிகிட்ருக்கு. So number of என்னன்றதை நீங்கள் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா நம்ம படித்து சப்மிட் கொடுத்துருங்க செலக்ட் பண்ணி. இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஸோ இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட கொஸ்டின்ஸ் இருக்குது. What is your date of எல்லாமே இதெல்லாம் நம்ம ஃபில் பண்ணியிருக்கணும். ஃபில் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஸ்டடீஸோட ஒர்க் வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து மெசேஜஸ் பார்க்கலாம். மெசேஜஸில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்பாக்ஸில் இப்போதைக்கு எந்த மெசேஜும் வரல. ட்ரஸ்ட் பார்ப்போம். ட்ரஸ்ட்டில் பார்த்திங்கன்னா ஸோ நம்மளோட வெரிஃபைடு மெயில் ஐடி, அதுக்கப்புறம் phone number, not link to Facebook account. So நம்ம வந்து ரெண்டுத்துக்கு தான் வெரிஃபை பண்ணியிருக்கோம், ஃபோன் நம்பருக்கும் இமெயிலுக்கும். ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை இது பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு சர்வே மாதிரி அந்த ஸ்டடீஸ்ன்ற இதுவில் நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து நம்ம எல்லாமே கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நியூவாக ஸ்டடீஸோட இது நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த இது வந்து நம்ம ஜஸ்ட் லிங்க் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம்.
ஸோ நம்ம ஈஸியாக சம்பாதிக்க இது ஒரு வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட் மூலயமாவும் நம்ம அது பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஸ்டடின்னு இருக்குது. ஜஸ்ட் நம்ம இதை கிளிக் பண்ணோன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு நம்ம ஜாப் மாதிரி ஒன்று வரும். ஸோ அதை ஜஸ்ட் நம்ம கிளிக் பண்ணி அந்த அவங்க கேட்டிருக்க டீட்டெயில்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை ஒர்க் பண்ணோன்னா நம்மளுக்கான அமௌண்ட்டை வந்து அவங்க ஆட் பண்ணுவாங்க. ஸோ இது மூலயமா நம்ம ஏர்ன் பண்ணலாம். ஸோ இந்த ஆன்லைன் மூலயமா நம்ம சம்பாதிக்கிறதுக்கு இது ஒரு சைட்டு. ஸோ இந்த சைட்டில் மூலிமா நீங்கள் போய்ட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்களும் லாகின் பண்ணி ஸோ இந்த ஜாப் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.